ஹலோ ஹாய் வணக்கம். ஏற்கனவே வந்து நான் வந்து மார்க் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். நல்லா பாருங்க, மார்க் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். இப்போ வந்து இதை நான் கட்டிங் போட்டு காட்ட போறேன். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. தயவு செய்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து நான் மார்க் பண்ணது காட்டினேன், பாடி எப்படி தனியாக வெட்டுறதுன்னு சொல்லிட்டு காட்டினேன். அப்புறம் blous கை வந்து தனியாக வெட்டி காட்டியிருக்கேன். இப்போ வந்து நான் இதை கட்டிங் போட்டு காட்ட போகிறேன். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் கட்டிங் போட்டு தைச்சிங்களான்னா உங்களுக்கு தைக்கிறதும் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆனால் வந்து முதல் வந்து கட்டிங் மட்டும் நீங்கள் ப்ளவுஸில் கட்டிங் போடாதீங்க. பேப்பரில் கட்டிங் போட்டு மார்க் பண்ணி வெட்ட கட்டுன்னு அப்புறமா நீங்கள் வந்து ப்ளவுஸில் கட்டிங் போடுங்க. அப்புறம் நான் தைக்கிறது கற்று தரமோ நீங்கள் தைக்கவும் ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இது வந்து blous மெத்தடு, ப்ளவுஸ்லேயே தான் உங்களுக்கு நான் கட்டிங் போட கற்றுத்தரேன். ஓகே பாருங்க, இப்போ வந்து இந்த கை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். கை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்தெல்லாம் மார்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் இதை அப்படியே கட்டிங் போட போறேன். இது பாருங்க, முதல்ல வந்து கழுத்து வந்து நீங்க வந்து கட்டிங் போடும் போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணணும்னா நீங்க முதல்ல வந்து பேப்பர் கட்டிங் தான் போடணும். அப்பதான் வந்து உங்களுக்கு கட் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியா அழகா வரும் பார்க்கறதுக்கு. இது இப்போ வந்து கச்சோலி கட் பண்ண போறேன். ஓகே, இது வந்து இடுப்பு பட்டி கச்சோலி சொல்லுவோம். இப்போ வந்து பேக் சைடு கழுத்து பாருங்க, நீங்க தள்ளிட்டு இது வந்து பேக் சைடு கழுத்து, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போறோம். ஸ்லீவ் கையோட அக்கிள் கட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த 1.5 இன்ச்சு தான் வந்து கட் பண்ணணும் நீங்க. ஓகே, இப்போ வந்து இந்த 1 இன்ச்சு எப்படி கட் பண்ண, முதல்ல வந்து 1.5 இன்ச்சு கட் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து 1 இன்ச்சு எப்படி கட் பண்றதுன்னா ரெண்டு பீஸ் மட்டும், ஃப்ரண்ட் மட்டும்தான் எடுக்கணும், பேக் கீழவே இருக்கணும். ஃப்ரண்ட் மட்டும்தான் எடுக்கணும், பேக் கீழவே இருக்கணும்.
அது எப்படி நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவு பார்த்து அதே அளவு கட் பண்ணிக்கோங்க. இது பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த ஷேப் வந்து அழகாக தெரியணும். இந்த ரெண்டும் ஒரே சேமாக தெரியணும். ஓகே, இது வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இந்த ஸ்லீவ்ல கட் பண்ண இடத்துல வந்து கொக்கி பட்டி ஐ பட்டிக்காக நம்ம பீஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கொக்கி பட்டி ஐ பட்டி தைக்கிறதுக்கு. இப்போ வந்து இடுப்பு பட்டி எப்படி தைக்க போறோம்னு பாருங்க. இடுப்பு பட்டி எப்படி வெட்ட போறோம்னு பாருங்க. கச்சோலி பீஸு நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த இடுப்பு பீஸ் வைக்கிறது எனக்கு இந்த அளவு எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்கக்கான்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்க வந்து முதல்ல வந்து நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கைடு அளவு மார்க் பண்ணிக்கோங்க. கைடு அளவுன்னா ஒரு 1/4 இன்ச்சு தான். அந்த 1/4 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கஷ்டமா இருந்தா ஃபுல்லா கூட மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு நம்ம இந்த இடுப்பு பட்டியோட எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு மீட்டர் பிட்டு வாங்கினா மட்டும்தான் இவ்வளோ பீஸ் மீதம், இல்லைன்னா மீதாது. இவ்வளோ பீஸ் மீதம், இல்லைன்னா மீதாது. அதில் என்ன பண்ணணும்னா இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல எடுத்து இந்த பீஸை வைக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல இவ்வளோ பீஸ் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். தள்ளி வச்சுட்டு இந்த அளவு நம்ம கரெக்டாக அந்த இடுப்பு பட்டி எவ்வளோ அளவு இருக்கோ அவ்வளோ அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இந்த அளவு பார்க்கறதுக்கு கரெக்டாக வரணும். கரெக்டாக எக்ஸ்ட்ரா இவ்வளோ பீஸ் வரணும். இது கரெக்டாக மார்க் பண்ணிக்கின்னு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டுக்கோங்க. எவ்வளோ விட்டுக்கிறீங்க? 1/2 இன்ச்சு விட்டுக்கோங்க. 1/2 இன்ச்சு கரெக்டாக இந்த இடுப்பு பட்டி அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு அப்புறமா ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே அளவு வந்து நீங்கள் ஒரு கோடு ஒன்று போட்டுக்கோங்க. ஓகே, இதுதான் வந்து நம்மளுக்கு முன்னாடி வைக்கிற கச்சோலி. இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட்லேயும் உள்ளவும் வரணும் வெளியவும் வரணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸாக கேட்பாங்க இல்லைங்களா? திக்னஸாக கேட்குற இடத்துல வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அளவு கரெக்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அந்த இடுப்பு அளவு தான். இந்த மார்க்கு இந்த மார்க்கு இந்த மார்க்கு தான் இந்த இடுப்பு அளவு. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச் விட்டு வச்சிருக்கோம். 1/2 இன்ச்சு வந்து நான் உங்களுக்கு வந்து தைக்கும் போது சொல்றேன். 1/2 இன்ச்சு வந்து நீங்க எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இந்த அளவு வச்சு அப்படியே கட் பண்ணிடுங்க.
பாருங்க, இப்போ இதே அளவு வந்து இதே சேமா உங்களுக்கு வந்து இதே அளவு தான் வரணும். இதே அளவு தான் வரணும். இந்த அளவு தான் வரணும். இதுதான் வந்து உங்களுக்கு கச்சோலிக்கான பிட்டு. உள்ள வந்து நம்ம வேற பீஸ் கூட கொடுத்துக்கலாம். இது திக்னஸா வந்து நம்ம மேலே வைக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பீஸு. இந்த அளவு வந்து நம்ம அப்படியே உள்ள மடிச்சிடுவோம். உள்ள கண்டி இது மடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த இடுப்பளவு கரெக்டா வந்துடும். இந்த அளவு நம்ம கரெக்டா இப்படி மடிச்சிட்டோம்னா இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டா வந்துடும். அதனால தான் இது வந்து நம்ம ரெண்டு பீஸா கொஞ்சம் கனமா வேணுன்றதுக்காக ரெண்டு பீஸா எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து நம்ம கொக்கி பட்டி காஜா பட்டிக்கு இந்த பீஸு. இது வந்து கச்சோலிக்கு. இது எக்ஸ்ட்ரா பீஸ். எக்ஸ்ட்ரா பீஸ் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு உள்ள வைக்கிறதுக்காக இன்னொரு பீஸ் கட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரே பீஸு. ஆனா அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அளவு போட்டோம் இல்லைங்களா, இந்த அளவு போட்டோம் இல்லைங்களா, அந்த அளவு மட்டும்தான் வச்சு கட் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணக்கூடாது. இதை பாருங்க, மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு தான் கரெக்டா வச்சிருக்கேன். இங்கேயும் இந்த அளவு தான் கரெக்டா வச்சிருக்கேன். இந்த அளவு வச்சு கரெக்டா மார்க் பண்ணி ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. உள்ள பீஸ் வந்து சின்னதா இருக்கணும். மேல வைக்கிற பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச்சு கொஞ்சம் பெருசா இருக்கணும். இதை பாருங்க, இதுதான் உள் பீஸு, உள்ள வைக்க போற பீஸு. இது வந்து மேல வைக்க போற பீஸு. மேல வைக்கிற பீஸ்க்கும் உள்ள வைக்கிற பீஸ்க்கும் வித்தியாசம் கரெக்டா இருக்கு பாருங்க. ஏற்கனவே இந்த நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவு கரெக்டா இதை கட் பண்ணியிருக்கேன். இது பெருசா இருக்கும், சின்னதா இருக்கும். பெருசா இருக்கிறத வந்து தான் மேல பீஸ்ல வைக்க போறேன். கீழே சின்னதா இருக்கிறத வந்து அடி பீஸ்ல வைக்க போறேன். இதை நான் தைக்கும் போது காட்டுறேன். நீங்க வந்து ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும். தயவு செய்து ஃபுல் வீடியோ பாருங்க, உங்களுக்கு கிளியரா புரியும். இப்ப வந்து நான் ஸ்லீவ் வெட்டி காட்ட போறேன். கை எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நான் வெட்டி காட்ட போறேன். இது வந்து ஃபுல்லா வந்து கட் பண்ணது வந்து பாடி பீஸ் தான் இப்ப நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க, பாடி பீஸ் நான் கட் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் இந்த இது வந்து கரெக்டா பார்த்து எடுங்க, ரெண்டும் ஒன்னா சேர்த்து எடுத்துட்டு போறீங்க. அப்படியே வந்து இந்த இடுப்பு பட்டி கட் பண்ணும் போது சில பேர் வந்து பேக் சைடு பட்டியும் சேர்த்து கட் பண்ணிடுறாங்க. அது நீங்க கொஞ்சம் உஷாரா பார்த்து பேப்பர்ல கட்டிங் போட்டு, திரும்ப திரும்ப சொல்றேன், பேப்பர்ல கட்டிங் போட்டு பாருங்க. அப்புறம் வந்து நீங்க கட் பண்ணுங்க. ஓகே, இது பாடி, இது வந்து கச்சோலிக்கு. ஓகே, இப்போ வந்து இந்த 3 டாட் எப்படி பிடிக்க போறேன்னு சொல்ல போறேன். இந்த டாட் பிடிக்கிறதுக்கு வந்து மார்க் வந்து நீங்க உங்களுக்கு வந்து இன்ச்சு டேப்ல வந்து கஷ்டமா இருந்தா பிளவுஸ்லயே வச்சு பண்ணுங்க. ஆனா வந்து கொக்கி பக்கம் வச்சு பண்ணுங்க. கொக்கி பக்கம் வந்து இந்த இருக்கு பாருங்க, நம்ம இங்க டாட் நடுவுல பிடிச்சி வச்சிருக்கோம்ல, இந்த டாட்டை வந்து நம்ம நடுவுல வச்சு பார்க்கணும். இங்க வந்து கொக்கி பத்தி, இது கொக்கி பத்திக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் விட்டுட்டு அங்கிருந்து நீங்க இப்படி வச்சு பாருங்க. வச்சு பார்த்தா உங்களுக்கு கரெக்டா இந்த மார்க் வரும். கரெக்டா நம்ம டாட் எங்க வருதோ இங்க பாருங்க, இங்க வருது டாட் உங்களுக்கு. இந்த டாட்டாண்ட ஒரு மார்க் பண்ணிட்டு இங்கிருந்து ஒரு 2 இன்ச்சு எடுங்க. இங்கிருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கின்னு இங்கிருந்து இப்படி பிடிக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு 2.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு எடுத்தாலே போதும். குள்ளமா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு 2.5 இன்ச்சு எடுக்கணும். அந்த 2.5 இன்ச்சு வச்சு கரெக்டா இதே அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நீங்க முன்னாடி ஒரு டாட்டு. இப்ப வந்து சைடு டாட், இந்த பக்கம் டாட் வந்து இது பாருங்க, இந்த 3 டாட்ல வந்து இந்த டாட் இப்ப சொல்ல போறேன். இந்த டாட் வந்து என்ன பண்ணணும்னா இது மொத்தத்துல எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 5.25 இருக்கு. 5.25 அப்படியே பாதியா மடிங்க. 5.25 வந்து பாதியா மடிச்சுட்டு பார்த்தா கரெக்டா இங்க வரும். இங்க வந்தோடனே நீங்க வந்து அதை வைக்காதீங்க. இங்க கைடு அளவு நீங்க வந்து தள்ளிடுங்க. தள்ளிட்டு அளவிடுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. கைத்து சைடு ஒரு கைடு அளவு தள்ளிட்டு அளவு எடுத்தீங்கன்னா 5, 5ல பாதி 2.5. அந்த 2.5 வந்து அப்படியே வைங்க. இங்க 2.5, இங்க வந்து 2.5 வச்சிருக்கீங்க. இங்கிருந்து 3 வச்சிருக்கீங்களா, அதே 3 இங்க வைங்க. இங்கிருந்து இது வெளியே வரும். கரெக்டா 3 வருது, 3 இன்ச்சு வருது. பிளவுஸ்லயும் அதே தான் வருது. இன்ச்சு டேப்ல பார்த்தாலும் கரெக்டா 3 வருது. அதே 3 இன்ச்சு வந்து இங்க மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இங்கிருந்து ஒரு கைடு அளவு, இந்த சைடு ஒரு கைடு அளவு எடுத்துக்கோங்க. மொத்தம் சேர்த்து 1/2 இன்ச்சு வரும். இந்த 1/2 இன்ச்சு வரும் பாருங்க. 1/2 இன்ச்சோட எக்ஸ்ட்ரா வருது, 3/4 இன்ச்சு வருது. அந்த 3/4 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. 3/4 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுக்குமே நீங்க தைச்சிங்கன்னா மூணாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு முக்கோணம் சைஸ்ல வந்து ஒரு டாட் கிடைக்கும். இந்த ரெண்டும் தைச்சிட்டீங்கன்னா மூணாவது வந்து இதுவே உங்களுக்கு வந்து இப்படி தூக்கிட்டு வரும். அப்ப நீங்க இந்த டாட் பிடிச்சா போதும். அது நான் வந்து சும்மா உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன்.
இந்த மார்க் வரும். அது வந்து நீங்க இதை ரெண்டுத்தையும் ஃபர்ஸ்ட் இதை பிடிங்க, ரெண்டாவது இதை பிடிங்க. இதை பிடிச்சிட்டீங்கன்னா மூணாவது வந்து உங்களுக்கு ஈஸியா இது வரும். உங்களுக்கு இந்த சைஸ்ல கொடுக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் தைக்க போறேன். தைக்கும் போது தைக்கிறத வந்து சொல்லித்தரேன், அதை பார்த்து நீங்க அப்படியே கத்துக்கோங்க. ஓகே.